Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் பிஎம்கேவுடைய ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்டி ஃபைல்ஸ் வந்து கொடுத்துருக்கோங்க. ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் நம்மளுடைய வெப்சைட்டுக்கு தான் நீங்கள் டேரெக்டாக போவீங்க. நம்மளோட வெப்சைட் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான். நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த பிஹெச்டி ஃபைல்ஸ்ன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ண அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துருவீங்க. பேஜோட சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி ஃபைல்ன்றதை நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாள் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிஹெச்டி ஃபைல்ஸ் இருந்தாலும் சரி, அதனுடைய ஃபோட்டோ, ஜிப்பைல், பிஎஸ்டி மூணுமே ஒரு காப்பி நம்ம Telegram channel include நான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லோரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்னா Kumaran network dot com one time வந்து செக் பண்ணி பாருங்கள். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நண்பா.